அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 19/4/2024 சித்திரை மாதத்தோட முதல் வெள்ளி. அதாவது தமிழ் மாதங்கள்லே முதல் மாதம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சித்திரை மாதம். அந்த சித்திரை மாதத்தோட முதல் வெள்ளியில நாம் செய்ய வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை யார் வேணாலும் செய்யலாங்க, எந்த மதத்தினர் வேணாலும் செய்யலாம். நீங்கள் பூஜை ரூமுக்கு போய் தான் இதை செய்யணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாது. அதனால் நீங்கள் தீட்டு காலமாக இருக்குது, இல்லை நான் வந்து மாதவிடாய் காலமாக இருக்கிறேன் அப்படின்னாலும் இதை வந்து யார் வேணாலும் செய்யலாம். ஏன்னா இதுக்கு வந்து நீங்கள் விளக்கேற்றணும், பூஜையெல்லாம் பண்ணணும், மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிற எந்தவித கட்டுப்பாடுகளுமே இல்லை. ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. அதே நேரத்தில் 27 நாட்களில் உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையான பலன்களை தரக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக வழிபாடை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த முதல் வெள்ளிக்கிழமை அன்று இந்த வருடம் முழுவதும் எந்தவித பண கஷ்டமும் இல்லாமல் நாம் இருக்கணும். பணம் வந்து தாராளமாக நம்ம கையில் புழங்கணும். வறுமை என்பதே இருக்கக்கூடாது. மற்றவங்க கிட்ட போய் கடன் வாங்கக்கூடிய நிலைமை நமக்கு எந்த சூழ்நிலையிலும் வரக்கூடாது. அதை மாதிரி நம்ம சம்பாதிக்கிற பணம் அது வந்து சுப செலவுகளுக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். வீணான அசுப செலவுகளுக்கு, விரய செலவுகளுக்கெல்லாம் நம்ம பயன்படுத்துகிற மாதிரி ஒரு சூழல் வரக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, 1ஆம் தேதி சம்பளம் வாங்கினா 5ஆம் தேதியே அந்த சம்பளம் எங்கே போகுதுன்னு தெரியாது. பாதி பேர் வந்து லோன் கட்டணும், அந்த கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அதுக்கப்புறமா வந்து வீட்டில் யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போகிறது, வாகனங்கள் பழுதடைகிறது, மின்சார பொருட்கள் நம்ம வீட்டில் ஏதாவது ரிப்பேர் ஆகிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு பணம் செலவு பண்ணுறது, இப்படி தேவையில்லாத செலவுகளில் நம்ம பணம் செலவு விடுவதை தவிர்க்கிறதுக்கு தான் நம்ம இந்த வழிபாடு செய்கிறோம். ஆக மொத்தம் பணம் நம்ம கிட்ட சேரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை செய்கிறோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யார்கிட்டயாவது பணமோ நகையோ கொடுத்துருக்குறீங்க, அது உங்களுக்கு வரல அப்படின்னாலும் நீங்கள் இதை செய்யலாம். அந்த பணமும் நகையும் உங்களை தேடி வருவதற்கும் நீங்கள் இதை செய்யலாம். இந்த சித்திரை வெள்ளியில மட்டும்தான் செய்யணும்னு கிடையாதுங்க. அடுத்து வரக்கூடிய சித்திரை மாதத்தோட வெள்ளிக்கிழமையிலையும் நீங்கள் இதை செய்யலாம். எந்த வெள்ளிக்கிழமை வேணாலும் நீங்கள் செய்யலாம், ஒன்றுமே தவறு கிடையாது. ஆனால் ஒரு வெள்ளிக்கிழமை செஞ்சிட்டிங்கன்னா போதும், அடுத்த வெள்ளிக்கிழமை திரும்ப செய்யணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. இப்போ இன்னைக்கு செய்கிறீங்கன்னா இன்னையிலிருந்து 27 நாட்கள் கணக்கு. அடுத்த வெள்ளி செய்கிறீங்கன்னா அன்னையிலிருந்து 27 நாட்கள் கணக்கை மட்டும் நீங்கள் வச்சுக்கணுங்க. இதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக வெள்ளை சர்க்கரை தான் எடுக்கணும். நம்ம வந்து பல பதிவுகளில் வெள்ளை சர்க்கரையோ இல்லை வந்து நாட்டு சீனி, நாட்டு சர்க்கரைன்னு சொல்லுவோம், ப்ரௌன் கலரில் இருக்கும் அது, அல்லது வெல்லம் அதற்கு நிகராக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பரிகாரத்துக்கு வெள்ளை சர்க்கரை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். உங்கள் வீட்டில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரையிலிருந்து ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து இதை மாதிரி ஒரு சின்ன பாக்ஸில் வச்சுக்கோங்க. பிளாஸ்டிக்காகவும் இருக்கலாம், கண்ணாடியாகவும் இருக்கலாம்.
பட்டு மெட்டல் உலோகம் சார்ந்த பொருட்கள் எதுவுமே வேண்டாங்க. இந்த வெள்ளை நிறம் அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு நிறம். அதாவது தூய்மை, வெண்மை, பிரகாசம் அப்படிங்கிறத இது குறிக்குங்க. சுக்கிரனோட அருள் எல்லார் வாழ்க்கையிலையும் படணும்னு தான் நம்ம எல்லாருமே விருப்பப்படுறோம். ஏன்னா சுகபோக வாழ்க்கையை நமக்கு வாரி வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவான் நம்ம வாழ்க்கையில கொஞ்சம் கருணை காமிச்சாலே நம்ம வந்து ஏகபோக வாழ்க்கை, ராஜ வாழ்க்கையை நம்ம வாழலாம். அதனால தான் வெள்ளிக்கிழமை பல வகையான பதிவுகளை, அதாவது தாந்திரீக முறைகளை நம்ம வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி போன்ற நாட்களில் செய்யறோம். அந்த வகையில் நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி சர்க்கரையை எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் எங்கே வேணால் உட்காந்து செய்யலாம். உங்கள் ஹாலோ பூஜை ரூம் இருந்துச்சுன்னா நீங்கள் அது உள்ளார போய் செய்யக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கேயும் செய்யலாம். இல்லை நீங்கள் வந்து உங்கள் பெட்ரூம்லேயும் செய்யலாங்க. இப்போது இந்த சர்க்கரையை வந்து எடுத்துட்டு இதில் நீங்கள் வைக்க வேண்டிய மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு இப்போ பார்த்துடலாம். இதில் நீங்கள் வைக்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றே மூன்று ஃப்ரெஷ்ஷான ஏலக்காய். அதாவது பச்சை நிறத்தில் உள்ள ஏலக்காயே நீங்கள் வைக்கலாம். ஏன்னா ஏலக்காயில் இப்போ கருப்பு நிற ஏலக்காயும் வருது. நம்ம சாதாரணமாக சமையலுக்கு பயன்படுத்துவோம் இல்லையா, ஸ்வீட்லாம் செய்வதற்கு, அதற்கு பயன்படுத்தக்கூடிய ஏலக்காய் நல்ல வாசனையான ஏலக்காயை, நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய ஏலக்காயை இது உள்ளார வச்சுடுங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதை நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் வீட்டோட தென்மேற்கு பகுதி, சவுத் வெஸ்ட் கார்னர், அங்கே தான் நீங்கள் வைக்கணும். அந்த மூலையை வந்து நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குபேர மூலை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மாஸ்டர் பெட்ரூம் பல வீடுகளில் அங்கே தான் இருக்கும். பொதுவாக கனமான பொருட்களை அந்த மூலையில் வைக்கணும். அதனால் நிறைய பேர் தங்களுடைய பீரோவை அங்கே தான் வச்சுருப்பாங்க. ஸோ உங்கள் பீரோ அங்கே இருந்துச்சுன்னா கூட நீங்கள் உங்கள் பீரோக்கு உள்ளார இந்த சர்க்கரையையும் 3 ஏலக்காய்களையும் போட்ட இந்த பாக்ஸை நீங்கள் அந்த மூலையில் வச்சிடலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளார நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். ஒரு வீட்டுக்கு ஒரு நபர் செய்தால் போதுமானது. 2-3 பேர் செய்யணுமா அப்படின்லாம் அவசியம் கிடையாது. ஒருத்தவங்க செஞ்சாலே போதுமானது. அது கணவனோ அல்லது மனைவியோ யார் வேணாலும் நீங்கள் செய்யலாங்க. இப்போ இன்னைக்கு நீங்கள் வச்சிட்டிங்கன்னா, இன்னைக்கு வந்து தேதி 19, இதிலிருந்து 27 நாட்கள் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கோங்க. 27 நாட்கள் கட்டாயமாக நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். இப்போ நடுவில் நான் மறந்துட்டேன் அல்லது நான் ஒரு 2 நாள் ஊருக்கு போகிறேன் அப்படின்னாலாம் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் முன்னாடி செஞ்ச நாட்களையும் கணக்கில் எடுத்துக்கலாம். சரி, இந்த 27 நாட்கள் நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பாக்ஸு நீங்கள் உங்கள் வலது கையில் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சைஸில் எங்கள் வீட்டில் பாக்ஸ் இல்லைங்க அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு பேப்பரில் கூட கொஞ்சம் இந்த 2 ஸ்பூன் சர்க்கரை, டேபிள் ஸ்பூன் சர்க்கரையும் 3 ஏலக்காயும் ஜஸ்ட்டு ஒரு பேப்பரில் கூட மடித்து அந்த பேப்பரை ஒரு தட்டு மேலேயோ இல்லை ஒரு டப்பாலேயோ போட்டு உங்கள் பீரோக்குள்ளார வைப்பது அப்படிங்கிறது நல்லது. நீங்கள் தினம்தோறும் ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இந்த பொருளை உங்களுடைய வலது கையில் வச்சு பணம் உங்களை நோக்கி வருவது மாதிரி காட்சிப்படுத்துங்க. பணம் வருக வருக பெருக பெருக அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது பணம் வசி வசி அப்படின்னு சொல்லலாம். பணத்தை நான் ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பாசிட்டிவாக பணம் உங்களை நோக்கி வருவதை போல நீங்களே ஏதாவது ஒரு வாக்கியங்களை அமைக்கணும். இல்லை நான் இந்த நபர்கிட்ட கொடுத்த பணம் என்னிடம் மிக சீக்கிரமாக வரப்போகிறது. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்கல்ல, இவன் என்னை ஏமாத்திட்டான் பணத்தை தரல அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இவங்கக்கிட்ட என் நகை போய் 10 பவுன் மாட்டிக்கிச்சு அப்படின்ட்டு யார் யாருக்கு என்னென்ன மாதிரி சென்டென்ஸ் நீங்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் சொல்லலாம். சில பேருக்கு ஆஃபீஸில் வந்து ரொம்ப வருஷமாக கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம இருப்பாங்க. ஸோ அவங்கவுங்களுக்கு என்னென்ன சொல்லணுமோ அதை மாதிரி சொல்லுங்கள். அப்படிலாம் எனக்கு குறிப்பிட்டதெல்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படின்னா, பணம் என்னிடம் அபரிமிதமாக வருகிறது, நான் பணத்தை ஈர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஆட்டோ சஜஷன் இதெல்லாம் வந்து உங்களுக்குள்ளே சுய பிரகடனம் செய்கிறீங்க. ஸோ உங்களுடைய மைண்டு, அதுக்கப்புறம் யூனிவர்ஸ், சப்கான்ஷியஸ் மைண்டும் யூனிவர்ஸும் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்யும் பொழுது அற்புதமான ஆற்றல் உருவாவதை நீங்களே உணரலாம். அந்த பணம் எப்படியாவது நீங்கள் சொல்ல சொல்ல அதற்கான வேலைகளை இந்த பிரபஞ்சம் முடக்கிவிடும். அப்போ பணம் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட வந்து சேர்வதை நீங்களே வந்து கண்கூடாக பார்க்கலாங்க. 27 நாட்களும் தினமும் ஒரு 5 நிமிஷம் அந்த 27 நாட்கள் அப்படிங்கிறத ஒரு நாள் செஞ்சீங்கன்னா நீங்கள் கேலண்டரில் டிக் போட்டுக்கோங்க. 27 டேஸ் தான் கரெக்டாக இருக்கணும், கூடவும் கூடாது குறையவும் கூடாது. 27 நாட்கள் முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏலக்காயை வந்து மண் தொட்டிகளில் போட்டுடலாம். இந்த சர்க்கரையை வந்து நீங்கள் சின்ன சின்ன பூச்சிகளுக்கு உங்களுடைய நிலைவாசலில் இதை அப்படியே தூவி விட்டுடலாங்க. இவ்வளோதான் நீங்கள் செய்ய வேண்டியது. இதை வந்து சித்திரை மாதம் வெள்ளியில் செய்வது ரொம்ப விசேஷம். அதனால தான் நீங்கள் இன்னைக்கு இதை செய்யுங்க. இல்லை நான் லேட்டாக பார்த்தேன் அப்படின்னா நீங்கள் அடுத்த வெள்ளி அதுக்கு அடுத்த வெள்ளியிலையும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். ரொம்ப எளிய வழிபாடு, ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஏன்னா இந்த ரெண்டு பொருளும் ஒன்றாக கூடும்போது உங்களுடைய மந்திரமும் அது கூட சேரும்போது நல்ல வந்து ஒரு சக்தி உருவாவதை நீங்களே உணரலாம். உங்களுடைய பணம் உங்களிடம் வந்து சேரும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.